ஹாய், வணக்கம். Welcome to Vaaimoodipesu YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா திரை விமர்சனம். மிக பிரம்மாண்டமாக தயாரித்து, மிக பிரம்மாண்டமாக மார்க்கெட்டிங் பண்ணி, மிக பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகிருக்கிற படம் தான். நான் எந்த படத்தை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், வீடியோவை முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழல், லஞ்சம், இது எதிர்க்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இருக்கிற சமூக ஊடகத்தில் கோலோச்சிருக்கிற யூடியூப், அதில் கான்செப்ட் நடத்துகிற ஐந்து நபர்கள் சித்தார்த், ஜெகன், பிரியா பவானி சங்கர். அந்த கருத்துக்கள் மாற்றம் அடையணும், சமுதாய மாற்றம் அடையணும்னு அந்த நோக்கத்தில் அந்த வீடியோவை அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க கண்டினியூவாக. நல்ல வரவேற்பு அடையுது. ஆனால் சமூக மாற்றம் அடையலை. அப்போது அதிலிருந்து ஒரு பையன் யோசிக்கிறான், இதெல்லாம் திருத்துறதுக்கு இந்தியன் தாத்தா இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். அது எப்படா இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே தாத்தாவாக இருந்தவர் இப்போ உயிரோடு இருப்பாருன்னு நினைக்கிறான். இல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கம்பேக் இண்டியன் அப்படின்னு போடுறாங்க. ஸோ இதுதான் படத்தோட ஆரம்பம். ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு படம். இந்தியன் தாத்தா வந்ததுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் தோய்வாக இருக்குது. சொல்ல வந்த கருத்தும் சொல்ல வந்த கதையின் கருவும் ரொம்ப அழகான ஆழமான கருத்து. ஆனால் திரைமொழியில் அந்த யூடியூபர்ஸ் அவங்களோட கான்செப்டுக்குள்ளே வரும்போது காமன் மேன் அப்படின்ற ஒரு அனிமேஷன் கான்செப்ட் வரும்போதும் படம் சுவாரஸ்யமாக இருக்குது, செம சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் வழக்கமான சங்கர் படம் போல் இருக்குது. ஆனால் இந்தியன் தாத்தா ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் படம் சீரியல் விட படு மோசமாக இருக்குது. இது சங்கர் படம் மாதிரியும் இல்லை. ஆனால் இன்னைக்கு டூ கே கிட்ஸுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்கள், லைக் ட்ராவல்ஸில் போகும்போது என்ஹெச்சில் இறங்குற ஹோட்டலாக இருக்கட்டும், பழைய பரோட்டாவை தண்ணியில் நினச்சி அதை புது பரோட்டாவை மாற்றுறதா இருக்கட்டும், ஒரு தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போனால் எப்படி லஞ்சம் வாங்குறாங்கன்ற கான்செப்டாக இருக்கட்டும், இன்றைக்கி சந்திக்கிற பல்வேறு பிரச்சனைகள், குப்பைகள் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுமே இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கான ஆதங்கத்தை ஒரு திரை கதையில் வசனமாக முன்னெடுத்திருக்கிறாரு. அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம் இந்த படத்தோட பிரம்மாண்ட டைரக்டர் திரு சங்கர் அவர்களுக்கு. ஆனால் படம் மொத்தமாக பார்த்தா நல்லா இருக்கு. ஸோ இதுதான் என்னோட விமர்சனம். படத்தை போய் பாருங்க, படத்தை கொண்டாடுங்க, தூக்கி வீசிடாதீங்க. சமுதாயத்துக்கான நல்ல படைப்பு, நல்ல கருத்து. ஆனால் லாஜிக் நிறைய இடத்துல பிரச்சனையாக இருக்குது. ஓகே, சங்கர் படத்தில் லாஜிக் எதிர்பார்க்க முடியாது, that is good. ஆனால் நீங்கள் யாருக்காக சொல்ல வரீங்க இந்த படத்தை? டூ கே கிட்ஸுக்கும் இன்றைக்கி நாற்பது வயசில் இருக்கிற ஒரு இளைஞர்களுக்கும் தான் இந்த படத்தை சொல்ல வரீங்க திரைமொழியாக. ஆனால் இறுதி உருவாகுது, கதை அமைப்பு ஒட்ட மாட்டேங்குது. ஒரு ஒரு சீனும் ஆரம்பம் ஒரு ஆஃப் அன் ஹவர் படத்தோட டோட்டல் ஃபுட்டேஜ், டோட்டல் கான்செப்டுமே ஆரம்பம் ஆஃப் அன் ஹவர் தான் அந்த படத்தில் எல்லாமே இருக்குது. அதில் சிறப்பாக நடிச்சிருப்பார் ஒரு தம்பி, லைக் அவர் யாருன்னு தெரியல. பாம்பரனா ஒரு எஜுகேஷனுக்கு லோன் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அதை கட்டும்போது எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக ஆக்ட் பண்ணியிருப்பார். கடைசியில் அவர் தண்டவாளத்தில் போய் டெத் ஆவார். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ரவுண்ட் வருவார். தண்டவாளத்தில் விழுந்து சாவர, லோன் கட்ட முடியாமல் விழுந்து சாவர அந்த தம்பி ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். இந்தியன் டூ நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பாமரனாக நடிச்சிருப்பார், யதார்த்தமாக நடிச்சிருப்பார் அந்த தம்பி. அதை தாண்டி நடிப்பை பற்றி சொல்லணும்னா ஜெகன் உண்மையிலே செம ஆப்டாக நடிச்சிருப்பாருங்க. அவர்லாம் ரொம்ப சிவகார்த்திகேயன் ரேஞ்சுக்கும் சித்தார்த்தை விட ரொம்ப அதிகமாக இன்னைக்கு சினிமாவை போற்றக்கூடிய ஒரு நபர் அவர். ரொம்ப டேலண்டான நபர் திரு ஜெகன் அவர்கள். எல்லாருக்கும் முன்னே ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட். ஆனால் ஆனால் அவர் இன்னமும் அந்த ஆக்டிங் அழகாக உடல் மொழியை கொடுக்குறாருங்க. டைலாக் டெலிவரி, உடல் மொழி ரொம்ப அழகாக இருக்குது. அயன்லலாம் அவர் சூப்பராக நடிச்சிருப்பார். அவர் கேவி ஆனந்த் படத்தை எல்லா படத்துலையுமே ரொம்ப அழகாக அவரை டீல் பண்ணியிருப்பார் கேவி ஆனந்த் சார். அந்த மாதிரி இன்னைக்கு இதில் சங்கர் சார் ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருக்காரு ஜெகனை. சித்தார்த் வழக்கம் போல் அவரோட ஆக்டிங் தான் நல்லதாக இருக்குது. ஆக்டிங் பற்றி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறத விட படத்தில் இதெல்லாம் உங்களுக்கு தெரியறதில்ல. இந்தியன் படத்தை யார் தயாரித்தார், யார் எடுத்தார், யார் நடித்தாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் நான் கவனிக்கப்படாத சில விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட முன்னிறுத்தன்னு ஆசைப்படுறேன். காமன் மேன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் சில விஷயங்களை சங்கர் முன் வச்சிருக்காரு. அதில் ஆஃபரில் காம்ப்ரமைஸ் ஆகியிருக்காரு. ஸோ இவரே காம்ப்ரமைஸ் ஆகும்போது திரைக்கதையில் இருக்கிற அந்த சித்தார்த்தன்ற கேரக்டர் எப்படி காம்ப்ரமைஸ் ஆகாமல் அவங்க அம்மாவை இறப்புக்கு விட்டுச்சு அப்படின்ற கேள்வி உள்ள எழும்புது. ஸோ இந்த மாதிரியான லாஜிக் சில விஷயங்கள் இருக்குது. சங்கர் சாரில் சங்கர் சார் படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாதுனாலும், ஆனால் அவரோட உன்னதமான நோக்கம் கரப்ஷன், அப்புறம் ஊழல், சமூக பிரச்சனை, சின்ன சின்ன தவறுகள் தமிழ்நாட்டில் காட்டிட்டு பெரிய தவறுகள் வெளியில் ஏதோ பண்ணுற மாதிரி நீங்கள் காட்டிட்டது கதையோட ஒட்டலை, திரைக்கதையோட ஒட்டலை.
ஓகே சார், எல்லோரும் போல் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். ஒட்ட மாட்டேது. ஆனால் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்குது. இல்லை இந்தியன் த்ரீ பார்த்தா தான் இந்தியன் டூ ரசிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இந்தியன் த்ரீ தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் ரிலீஸ் பண்ணது இந்தியன் டூவை. ஸோ லைக்கா இந்த மாதிரியான படத்துக்கு இவ்வளோ முதல் போடுறதை விட நிறைய கதைக்களத்தோட, நிறைய வித்தியாசமான கதைக்களத்தோட, நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கக்கிட்ட பத்து கோடி ரூபாய் பட்ஜெட், பதினஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட், முப்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நிறைய படம் மெகா ஹிட் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி படத்தை திரு லைக்கா நிறுவனம் தயாரிக்கணும்னு அவங்கள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாசனை இல்லாமல் இருந்தால் அந்த படம் ரொம்ப நல்லா இருந்திருக்குமோன்னு தோன்ற அளவுக்கு நினைக்குது. Sorry for asking this Kamal Haasan sir. உங்களோட ஆக்டிங் பிடிச்சிருக்கு, உங்கள் ஆக்டிங் நல்லா இருக்கு. ஆனால் இந்த திரை மொழிக்கு இது அதிக பிரசங்கமாக தெரியுது. எல்லா இடத்துலையுமே லேக் இருக்குது, எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குது திரைக்கதையில். எப்படி இது சங்கர் மாதிரியான ஒரு பெரிய டைரக்டருக்கு இது எப்படி சூட்டபிள் ஆச்சுன்னே தெரியல. எல்லா இடத்துலையுமே ஒரு காமன் மேனாக எக்கச்சக்கமான கேள்விகளை வைக்கிறீங்க. Hats off you. ஆனால் அந்த காமன் மேன் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸோட காமன் மேனோட அவன் அடாப்ட் பண்ணிக்கணும்னா ஃபேமிலி பாண்டிங்கை கிரியேட் பண்ணியிருக்கணும். நீங்கள் என்னன்றீங்க, குடும்பத்தை திருத்துங்கன்றீங்க. இந்தியன் ஒன்ல என்ன சொல்லியிருப்பீங்க, தனி மனித கரப்ஷன், தனி மனிதன் ஒருவன் தவறு பண்ணக்கூடாது, அதுலேருந்து மீளணும்னு இந்திய தாத்தா உருவாக்கியிருப்பீங்க. அதே இந்தியன் தாத்தா இப்போ குடும்பத்தை திருத்தணுன்றாரு. குடும்பத்தை எப்படி திருத்த முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களோட நோக்கம் கிரேட் சார், வாழ்த்துறேன் சார் உங்களை. தமிழ்நாட்டில் இல்லாத பிரச்சனையா சார்? தமிழ்நாட்டில் யாருமே தப்பு பண்ணலையா சார்? தமிழ்நாட்டில் கோடீஸ்வரங்க யாருமே மிஸ்டேக் பண்ணலையா சார்? தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் சாவே நடக்கலையா சார்? தமிழ்நாட்டில் எஜுகேஷனில் பிரச்சனை இல்லையா சார்? தமிழ்நாட்டில் கொள்ளையை அடிக்கவே இல்லையா சார்? இங்கேருந்து பீஜா பீகாருக்கும் குஜராத்துக்கும் போகிறீங்க. தமிழ்நாட்டில் பண்ணுங்க சார். நீங்கள் கொடுக்குற ஆஃபரில் கூட, நீங்கள் திரைக்கமொழியில் காமன் மேன் ஒரு ஆஃபரை காட்டியிருப்பீங்க, அதில் கூட சில பொருள் இல்லை சார், சில கட்சி கொடுக்குற ஆஃபர் இல்லை சார். யாருக்காக காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த திரைக்கதை திரைமொழியை வடிச்சிருக்கீங்க சார்? காம்ப்ரமைஸ் ஆகாத ட்ரேட்மார்க் சங்கர் அப்படின்னா எல்லா சீனுமே இருக்குது சார். இதில் உங்களோட ட்ரேட்மார்க் சீன் எல்லாமே இருக்குது சார். ஆனால் எங்கேயுமே கனெக்ட் ஆகலை சார். டூ கே கிட்ஸ் இதை ரசிக்கணும்னா உங்களோட ஸ்டைல்லேயே நீங்கள் படம் பண்ணியிருக்கலாம் சார். ஓவராலாக படம் நல்லா இருக்கு, நோக்கமும் நல்லா இருக்கு. இந்த படம் இந்த காலகட்டத்துக்கு தேவையா அப்படின்னா இந்த படத்தோட கதை தேவைதான், ஆனால் திரைக்கதை தேவையில்லை. ஓகே, இந்தியன் த்ரீ என்னவா இருக்கும் அப்படின்னா இந்தியன் த்ரீல உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணுறேன் ஆவலோட பார்க்குறதுக்கு. So Shankar sir and Kamal Haasan sir and Lyca production. So come back Indian three.
Thank you. Video பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ கமெண்ட்ஸில் தவறுகள் இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றியும் வணக்கமும். இது Vaaimoodipesu. நான் உங்கள் சுமன். பாய் பாய்.